மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல பன்னெண்டாவது கணக்கை பார்க்க போறோம். சந்தோஷ் என்பவர் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளி. கூட்டாண்மை ஒப்பாவணத்தின்படி எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு ஆறு சதவீதம் கணக்கிடப்பட வேண்டும். டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அவருடைய எடுப்புகள் பின்வருமாறு. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரம் எடுத்திருக்கிறாரு, மே ஒன்று பத்தாயிரம் எடுத்திருக்கிறாரு, ஜூலை ஒன்று நாலாயிரம் எடுத்திருக்கிறாரு, அக்டோபர் ஒன்று ஆறாயிரம் எடுத்திருக்கிறாரு. எடுப்புகள் மீதான வட்டி தொகையை கணக்கிடவும். இப்ப எடுப்புகள் மீதான வட்டி தொகையை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? எடுத்த நாள்ல இருந்து தான் கால்குலேட் பண்ணுவோம். அவரு அந்த வருஷத்துல பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரம் எடுத்துக்கிறார் அப்படின்னா அந்த பிப்ரவரி ஒண்ணுல இருந்து அந்த கணக்காண்டினுடைய இறுதி நாளான டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வரை உள்ள நாட்களுக்கு வட்டியை கணக்கிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிப்ரவரி ஒன்னு எடுத்துக்கிறாரா, அப்ப February, March, April, May, June, July, August, September, October, November, December பதினோரு மாதத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு எடுப்புகள் மீதான வட்டியை கணக்கிட வேண்டும். மே ஒன்று எடுத்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேவிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரை உள்ள காலத்திற்கு எடுப்புகள் மீது வட்டியை கால்குலேட் பண்ணணும். ஜூலை ஒன்று அன்று எடுத்த நாலாயிரம் ரூபாய்க்கு ஜூலை ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்னு வரை உள்ள நாட்களுக்கு எடுப்புகள் மீது வட்டியை கால்குலேட் பண்ணணும். அக்டோபர் ஒன்று அன்று எடுத்த ஆறாயிரம் ரூபாய்க்கு அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்னு வரை உள்ள நாட்களுக்கு வட்டியை கால்குலேட் பண்ணணும். அவர் வந்து நாலு முறை தொகையை எடுத்திருக்கிறாரு. அப்போ இந்த நான்கு தொகையையும் தனித்தனியா எடுப்பு மீது வட்டியை கால்குலேட் பண்ணி நாளையும் கூட்டினா கிடைக்கிறது தான் சந்தோஷினுடைய எடுப்புகள் மீது வட்டி தொகையாக இருக்கும். இப்ப பாருங்க, சந்தோஷ் நாலு முறை தொகையை எடுத்திருக்கிறாரு. அந்த நாலுக்கும் நம்ம தனித்தனியா எடுப்புகள் மீது வட்டியை கால்குலேட் பண்ணுவோம். எப்படி கால்குலேட் பண்றோம் பாருங்க. எடுப்புகள் மீதான வட்டியை கணக்கிடுதல் எப்படி? அதுக்கு ஃபார்முலா இருக்குது. எடுப்புகள் மீது வட்டி அப்படின்னா எடுப்பு தொகை பெருக்கல் வட்டி வீதம் பெருக்கல் வட்டிக்குரிய காலம். எடுப்பு தொகை பாருங்க, எடுப்பு தொகை பிப்ரவரி ஒன்னு இரண்டாயிரம், பிப்ரவரி ஒன்னாம் தேதி இரண்டாயிரம் ரூபாய் எடுத்திருக்கிறாரு. அப்போ எடுப்பு தொகை அப்படின்றது நான் எவ்வளவு எழுதணும்? இரண்டாயிரம் என்று எழுத வேண்டும். வட்டி வீதம் எவ்வளவு பாருங்க. வட்டி வீதம் என்பது கணக்குல கொடுத்திருக்குது பாருங்க. ஒப்பாவணத்தின்படி எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு ஆறு சதவீதம். அப்போ ஆறு சதவீதம் என்பதை ஆறு பை நூறுன்னு எழுதலாம். வட்டிக்குரிய காலம் எவ்வளவு பாருங்க. பிப்ரவரி ஒன்னுல எடுத்திருக்கிறாரு. அப்போ பிப்ரவரி ஒன்னு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வரை பதினோரு மாதங்கள் உள்ளன. அந்த பதினோரு மாதத்தை பதினொன்னு பை பன்னெண்டு என்று எழுத வேண்டும். அடுத்த ஸ்டெப் பாருங்க. இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ போயிடும். ஓர் ஆறு ஆறு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இது பத்து, பத்து பெருக்கல் பதினொன்று, இதை ரெண்டையும் பெருக்குனா ரூபாய் நூத்தி பத்து கிடைக்கிறது. அப்போ பிப்ரவரி ஒன்னுல எடுத்த இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த கணக்காண்டின் இறுதி நாள் வரை எடுப்பு மீது வட்டி நாம கணக்கிட்டோம்னா நூத்தி பத்து ரூபாய் கிடைக்குது. மே ஒன்னில் எடுப்பு மீது வட்டி அடுத்தது. அப்போ மே ஒன்னில் எடுத்த தொகை எவ்வளவு பாருங்க. மே ஒன்னில் எடுத்த தொகை பத்தாயிரம். மே ஒன்னில் எடுப்பு மீது வட்டி, மே ஒன்னில் எடுத்த தொகை பத்தாயிரம். வட்டி வீதம் அதே ஆறு சதவீதம் தான். வட்டிக்குரிய காலம் மே ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை. May, June, July, August, September, October, November, December, எட்டு மாதங்கள் இருக்கிறது. அப்போ எட்டு பை பன்னெண்டு என்று எழுத வேண்டும். ஜீரோவுக்கு ஜீரோ போயிடுச்சு. ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. மீதி இங்கே நூறு இருக்கு, இங்கே நாலு இருக்கு. நூறு பெருக்கல் நாலு, ரெண்டையும் பெருக்கணும்னா நானூறு ரூபாய் கிடைக்கிறது. ரூபாய் நானூறு. அடுத்தது ஜூலை ஒன்றில் எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும். ஜூலை ஒன்றில் எடுப்பு தொகை எவ்வளவு பாருங்க. ஜூலை ஒன்றில் எடுப்பு தொகை நாலாயிரம். ஜூலை ஒன்றில் எடுப்பு மீது வட்டி, எடுப்பு தொகை நாலாயிரம் பெருக்கல் வட்டி வீதம் ஆறு பை நூறு பெருக்கல் வட்டிக்குரிய காலம் ஜூலை ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஆறு மாதங்கள் உள்ளன. ஆறு பை பன்னெண்டு. ஜீரோவுக்கு ஜீரோ போயிடுச்சு. ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு. மீதி இங்கே இருக்குது நாற்பது பெருக்கல் மூணு, ரூபாய் நூற்றி இருபது கிடைக்கிறது. அடுத்தது பாருங்க, அக்டோபர் ஒன்னில் எடுப்பு மீது வட்டி நாம கணக்கிடணும். அப்ப அக்டோபர் ஒன்னுல எடுப்பு தொகை எவ்வளவு? அக்டோபர் ஒன்னில் எடுப்பு தொகை ஆறாயிரம். அக்டோபர் ஒன்னில் எடுப்பு மீது வட்டி வேணும்னா அக்டோபர் ஒன்னுல எடுத்த தொகை ஆறாயிரம் பெருக்கல் வட்டி வீதம் ஆறு பை நூறு, ஆறு சதவீதம்ன்றதுனால ஆறு பை நூறு பெருக்கல் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூன்று மாதம் தான் இருக்கு. அப்போ மூணு பை பன்னெண்டு. ஒன்று ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு முப்பது. மீதி இருக்கிறது முப்பது பெருக்கல் மூணு. முப்பது பெருக்கல் மூணு தொண்ணூறு ரூபாய். இப்போ சந்தோஷ் என்ன பண்ணியிருக்கிறாரு? பிப்ரவரி மாதம் ஒரு தொகையை எடுத்திருக்கிறாரு, மே மாதம் ஒரு தொகையை எடுத்திருக்கிறாரு, ஜூலையில் ஒரு தொகையை எடுத்திருக்கிறாரு, அக்டோபரில் ஒரு தொகையை எடுத்திருக்கிறாரு.
பிப்ரவரியில் எடுத்த தொகைக்கு எடுத்த நாளில் இருந்து கணக்காண்டினுடைய இறுதி நாள் வரை வட்டி கால்குலேட் பண்ண நூற்றி பத்து. மே ஒன்றில் எடுத்த தொகைக்கு வட்டி கால்குலேட் பண்ணால் நானூறு. ஜூலை ஒன்றில் எடுத்த தொகைக்கு வட்டி கால்குலேட் பண்ணால் நூற்றி இருபது. அக்டோபர் ஒன்றில் எடுத்த தொகைக்கு வட்டி கால்குலேட் பண்ணால் தொண்ணூறு. இப்போ இந்த நூற்றி பத்து, நானூறு, நூற்றி இருபது, தொண்ணூறு இதையெல்லாம் கூட்டினா எனக்கு ரூபாய் எழுநூற்றி இருபது கிடைக்கிறது. அப்போ சந்தோஷ் எடுப்புகள் மீது வட்டி ரூபாய் எழுநூத்தி இருபது அப்படின்றது தான் விட.